படும் மிகப்பெரிய ஒரு கடவுள் நமது முப்பாட்டன் முருகன். ஆம், முருகன் நமது முப்பாட்டனே. இங்கு தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படும் முருகன் ஏன் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார்? தமிழுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? தெரிந்து கொள்வோம். முருகன் என்ற சொல்லை பிரித்தால் முருகு கூட்டல் அன். இதில் மு வல்லினம், ரு மெல்லினம், கு இடையினம். அதேபோல் தமிழ் என்ற வார்த்தையில் தா வல்லினம், மீ மெல்லினம், இல் இடையினம். அது மட்டுமல்ல, தமிழில் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இதை பிரித்தால் 6 என்ற எண்ணில் அடங்கும். உயிர்மெய் எழுத்து 216. அதை பிரித்தால் முடிவது 6இலே. அது என்ன சிறப்பு எழுத்து அக்கா? அதை எவ்வாறு முருகனுடன் தொடர்பு படுத்தினாய்? இதோ பதில். அந்த அக்கா என்ற எழுத்தை கோடிட்டு இணைத்தால் கிடைப்பது சூரனை அழித்த முருகன் கையில் இருக்கும் வேலின் அமைப்பே. ஆகவே இங்கு தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல. தமிழே முருகன், முருகனே தமிழ்.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
ஆஹா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆமா,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
ஆஹா, ஆ,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
கந்தா முருகா வேலா பாலா வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த குறிஞ்சி நிலத் தலைவன் குறிஞ்சி நிலத்து மக்களுக்காக மட்டுமல்ல, அனைவருக்காகவும் உழைத்தான். அனைத்து இடங்களுக்கும் பயணித்தான். விவசாயம் என்ற ஒன்றை கண்டறிந்தவன் இவனே முதலில். நமது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கும் அநேக நாடுகளில் போற்றப்படும் ஒரு மிகச்சிறந்த கடவுளாக விளங்குவது எம் தமிழ் கடவுள் முருகனே. வேலும் மயிலும் சேவலும் எதற்காக? வேல் என்பது குறிஞ்சி நில மக்களின் வேட்டுவ ஆயுதம். மயில் என்பது குறிஞ்சி நில பறவை. இதில் சேவல் எனப்படுவது சூரியனை குறிக்கிறது, மயில் எனப்படுவது சந்திரனை குறிக்கிறது. ஆகவே பருவ காலங்களை அன்றே கணித்தான் இவன்.
எட்டு கோடி வேலனுக்கு ஆடும் காவடி சேவல் காவடி அழகு காவடி ஆடுதுங்க. அதை காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. எட்டு கோடி வேலனுக்கு ஆடும் காவடி சேவல் காவடி அழகு காவடி ஆடுதுங்க. அதை காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
ஷண்முகபதயே நம. ஓம் சரவண பவாய நம. ஷண்முகபதயே நம. ஓம் சரவண பவாய நம.
பரதன நகர சுமுக பொருகுக பரிது தபு விரி விதி மரகத வரி பரம துகளில சல விமல மலவெனலிரிய மரபுரு குருமுனி வருதி மயல சர மதி விரி விபுத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமல முனி வருதி.
ஷண்முகபதயே நம. ஓம் சரவண பவாய நம. ஷண்முகபதயே நம. ஓம் சரவண பவாய நம.
பரதன நகர சுமுக பொருகுக பரிது தபு விரி விதி மரகத வரி பரம துகளில சல விமல மலவெனலிரிய மரபுரு குருமுனி வருதி மயல சர மதி விரி விபுத குரு சூரபதி நவரச பரத தினகர மது கமல முனி வருதி.
ஷண்முகபதயே நம. ஓம் சரவண பவாய நம. ஷண்முகபதயே நம. ஓம் சரவண பவாய நம.
பிடி பழனி முருகா, நவநிதி தருகிற பால முருகா, மதி மதி அது புகுமாலி மருகா, கணபதி அவனுடன் வாழும் முருகா.
இன்று நாம் வாழும் தலைமுறையில் இருந்து முன்னோக்கி ஆறாம் தலைமுறையை சேயோன் என்று அழைக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெயரை தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் முருகனை சேயோன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆம், நம் முப்பாட்டன் முருகனே அவன். ஈடு இணையில்லா கடவுள் அவன். இப்படிப்பட்ட முருகனின் சிறப்பை அறிந்த பல நாட்டவர்கள் நம் முருகனை சொந்தம் கொண்டாடினர். அதன் விளைவு China, Malaysia, Singapore, Ilangai, Japan, Nagaland இன்னும் சில நாடுகளில் பல்வேறு பெயர்களோடு நமது முருகனை இன்றும் வழிபட்டு வருகின்றனர். எத்துணை புனைப்புகள், எத்துணை வரலாற்று மாற்றங்கள், எத்துணை வரலாற்று திரிப்புகள் வந்தாலும் யாராலும் அழிக்க முடியாத ஒரு வாக்கியம், ஒரு சொல் என்னவென்றால் கந்தன் என்கின்ற முருகன் தமிழ் கடவுளே.
சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். நாட்டுக்குள்ள நடமாடி, நாட்டுக்குள்ள முடிசூடி, வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த நமது முப்பாட்டன் முருகன் தமிழ் கடவுளாக இருப்பது ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை, நமது தமிழ்நாட்டிற்கும் பெருமை. உரக்கச் சொல்வோம், தமிழே முருகன், முருகனே தமிழ், எமது முப்பாட்டனே முருகன். நன்றி.